குருவே சரணம் சரணம்.
ஹலோ.
ஆ, சொல்லுக்கா, சொல்லுக்கா, இப்ப சொல்லுக்கா, சரியாவே கேக்கல.
ஆ, ஐயோ, 2 நாளாவே வந்து எனக்கு அவரோட பேரை சொல்லணும், குரு Sri Anandha Agasta அப்படின்ற மாதிரி சொல்லணும்னு தோணுது. சொல்லிக்கினே இருக்கிறேன். அந்த பாட்டெல்லாம் கேட்டுக்கினே இருக்கிறேன் காதுல. சில நேரம் வாயிலேயே கூட பாடுறேன் அந்த சாங்ஸ்.
ம் ம்.
அதெல்லாம் பாடும்போது அது கேட்கும் போதும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ம்.
சரி, இதை விட வேற என்ன வேணும் நமக்கு அப்படின்ற மாதிரி தோணுது.
ம்.
இதெல்லாம் கேட்டா நம்ம வாழ்க்கைக்கு ஏதோ ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும் நமக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு மனசுக்குள்ள ஒண்ணு தோணுது.
ம், சூப்பர்க்கா.
ஆ.
சூப்பரு, ஃபீல் பண்ணிருக்கே அந்த விஷயத்த.
ஆ, எனக்கு ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் ஒண்ணு இருக்குன்னா அது எனக்கு வேணாம் இப்போதைக்கு.
ம். ம்.
அது எனக்கு முக்கியமா படல, எனக்கு இதுதான் முக்கியம் அப்படின்ற மாதிரி தோணுது.
மாஸ்டரு சாங்கு அவரு பேசுறது அதுதான் முக்கியம் தோணுதா?
அதுதான் எனக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது.
ம்.
ஃப்ரெண்ட்ஷிப்பு இது எல்லாத்தையும் விட இதுதான் நமக்கு முக்கியம். ஃபர்ஸ்ட் நமக்கு இதுக்குதான் முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ம்.
இப்போ ஒரு விஷயம் கேளு, நான் வந்து செல்லு நிறைய பார்ப்பேன்.
ம்.
செல்லுல இந்த இன்ஸ்டாகிராமு, இந்த ஷேர் சாட்டு இதெல்லாம் பார்ப்பேன், பாட்டு கேட்பேன், இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒண்ணு தானே.
ம்.
இந்த செல்லு நான் எடுத்தாலே ஒண்ணு அவர் நீங்க அனுப்பிருக்கிறீங்களா அப்படின்னு டக்குன்னு பார்ப்பேன். அவ்வளவு இன்ட்ரெஸ்டா போயிட்டு அந்த வாட்ஸ்அப்ல, உன்னோட வாட்ஸ்அப்லயும் சுரேந்தர் வாட்ஸ்அப்லயும் போயிட்டு அது என்ன அனுப்பியிருக்கீங்க அதை பார்த்து அதை தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட்.
ம்.
அதை தெரிஞ்சுக்கணும்.
தேடுது.
நீ உங்ககிட்டயும் ஃபோன் பண்ணி பேசணும் அடிக்கடி, அப்படி தோணுது எனக்கு.
ம். அப்டியா?
ம்.
பரவாயில்லையே. ம்.
அதனால நான் நைட்டுக்கு பகலுக்கு ஃபோன் பண்ணி பேசின்னு இருக்கிறேன். நான் எப்பவுமே தனியா போயிட்டு உக்காந்து அந்த மாதிரி நான் தியானம் செல்ல கொஞ்ச நேரம் வச்சுட்டு தியானம் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை.
ம். ம்.
ஆனா அந்த செல்லை எடுத்துன்னு போய் அந்த தியானத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துன்னு போய் வச்சுட்டு மொட்டை மாடியில உட்காந்து கேட்டுன்னு இருக்கிறேன் நான். அது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா?
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
தூங்குறேன், எனக்கு காலு வந்து மடக்கவே முடியல.
ம்.
இது இப்படி இருக்கே காலு, நம்ம அசையாம இதை நம்ம கேட்கணும், இன்ட்ரெஸ்டிங்கா கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்கார்றேன், கண்ணை மூடி உட்கார்றேன். என்னால அது மாதிரி உட்காரவே முடியல. கால் பயங்கரமா வலிக்குது.
ம். ம்.
அப்படியே கொடஞ்சு கொடஞ்சு எடுக்கிற மாதிரி இருக்குது. அதாவது திமிர் புடிச்சிட்டா எப்படி இருக்கும், 3 வாட்டி அதே போல திமிர் புடிச்சு புடிச்சு விடுது, திமிர் புடிச்சு புடிச்சு விடுது. என்னால முடியல.
ம்.
காலை நீட்டிக்கிட்டு நெழிஞ்சு கிழிஞ்சு உக்காந்து, ஆனாலும் நான் எதுவுமே பண்ணல. எழுஞ்சி கிழிஞ்சு உக்காந்து அது அந்த முடியிற வரைக்கும் நீயா நானான்னு பாத்துடலான்ற அளவுக்கு உக்காந்தேன்.
ம். ம்.
உட்காந்து அது முடியிற வரையுமே இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் உனக்கு கால் பண்ணி பேசிட்டு ரொம்ப நேரம் ஒரு மாதிரி போதை மயக்கம் மாதிரி இருந்தது நந்தினி நைட் எனக்கு.
சூப்பர்க்கா.
போதை மயக்கம்னா என்னது, தூக்கம் வந்தா எப்படி இருக்கும் நமக்கு?
ஆ ஆ.
சடோரி அந்த அந்த பாட்டு அதெல்லாம் கேட்டுட்டு எனக்கு தூக்கம் வந்தா தூக்கத்துல இருக்கும் பாத்தியா, அந்த மாதிரி இருந்துச்சு.
ம் ம்.
சரி தூங்கணும் அப்படின்னு சொல்லி தூக்கத்திலேயே உங்ககிட்ட பேசும்போது கூட தூக்கத்திலேயே கண்ணை மூடிக்கினே தான் பேசின்னு இருக்கிறேன்.
ம். ம்.
இதெல்லாம் மூடிட்டு கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசிட்டு அப்புறம் இங்க இருந்து மாடியில இருந்து கீழே இறங்கி போறதுக்குள்ள எனக்கு அந்த தூக்கம் கலைஞ்சிருச்சு போல.
ம்.
தூக்கம் கலைஞ்ச உடனே போய் படுக்கிறேன், எனக்கு தூக்கமே வரல. மறுபடியும் ரெஸ்ட் ரூம் போயிட்டு
ம். ம்.
பாத்ரூம் போயிட்டு இது பண்ணிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு படுக்கலாம் அப்படின்னு போய் படுக்கிறேன். எனக்கு தூக்கம் கலைஞ்சிருச்சு போல. ரொம்ப நேரமா எனக்கு தூக்கமே வரல. அப்பயே தூங்கி இருந்தா தூங்கி இருப்பேன் என்னமோ சொல்ல முடியாது.
ம்.
கொஞ்சம் டைம் லேட் பண்ணதுனால எனக்கு தூக்கமே வரல.
ம்.
கொஞ்ச நேரம் கழிச்சு எப்படியும் ஒரு 1.5 மணி நேரம் கழிச்சுதான் வந்தது. 12 மணி இருக்கும் நான் தூங்கும் போது.
ம்.
அது மாதிரி இப்போ உருண்டு பிறண்டு உருண்டு பிறண்டு படுத்து அவரை நினைச்சுக்கிட்டு படுத்தேன்.
ம். ம். ம்.
அப்புறம் எப்படியோ தூங்கிட்டு இருக்கிறேன். காலையில அதே போல எந்திரிச்சு 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு நான் தூங்கினே இருப்பேன்.
ம்.
6 மணி வரையும் தூங்கிட்டு எந்திரிச்சு கிளம்பி வருவேன். 5 மணிக்கு நான் துடிச்சு பிடிச்சி 3 மணிக்கு ஒரு வாட்டி முழிப்பு வந்தது.
ம். ம்.
5 மணி டைம்ல எழுந்துட்டு இருக்கோமா?
ஏந்துக்கினேன் இன்னைக்கு 3 மணிக்கு ஏந்துக்கினேன்.
அதான் சொல்றேன், 3 மணிக்கு எழுந்திரிக்கும்னு சொல்லுச்சு இல்லவா, அப்ப எழுந்துட்டு இருக்கோம். நம்ம 5 மணிக்கு தான் கேட்கணும், 5 மணிக்கு தானே டைமிங் சொல்லுச்சு அப்படின்ட்டு கரெக்டா அந்த 5 மணிக்கு நான் செல்லை எடுத்து பார்த்தா டைம் 5 நான் வைக்கிறேன்.
ம்.
எனக்கு அது டவர் கிடைச்சி எனக்கு வரல.
ம். ம்.
எனக்கு உள்ள இருக்கும்போது டவர் கிடைக்காது.
ம்.
என்னடா இது வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட போட்டோவை நேரத்துக்கு அந்த போட்டோவை பார்த்துட்டு பேசாம அப்படியே படுத்துக்கினேன்.
ம்.
படுத்துன்னு எப்பயும் போல 5:30 மணிக்கு ஒரு அரை மணி நேரம் படுத்துட்டு 5:30 மணிக்கு எழுந்திரிச்சு கிளம்பி குளிச்சுட்டு கிளிச்சுட்டு கிளம்பி வேலைக்கு டியூட்டிக்கு வந்துட்டேன்.
ம்.
வந்த உடனே உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசணும், உங்ககிட்ட இதை சொல்லணும் அப்படின்ற மாதிரி தோணுது.
ம். ஓ!
ம்.
சரி, சரி.
என்ன புண்ணியம் செய்தேனோ?